மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜ ஜெபமாலை நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றிய எல்லா அரிய விஷயங்களையும் இந்த மரியன்னைக்கான போர் சேனல் உங்களுக்கு சொல்லிட்டு வருது. அந்த வகையில் இன்றும் ஒரு ஜெபமாலை சிந்தனை. பலருக்கு ஜெபமாலை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது இல்லைங்களா, பிடிக்காமல் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது, தள்ளி போடுறாங்க, ஜெபமாலை ஜெபிக்க முடியல, ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு தடையாக நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தகர்த்தெறிகிற தொடர் தான் இந்த தொடர். அதனால் இந்த கவனமாக பாருங்கள். ஒவ்வொரு எபிசோடும் ஒவ்வொரு தொடரும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதனால் கவனமாக பார்த்து இதை நீங்கள் பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். ஜெபமாலையுடைய வியத்தகு பலன்கள் அப்படின்றது தான் இன்றைய தலைப்பு. பல புனிதர்கள் யார் யாருன்னா, முத்திப்பேறு பெற்ற ஆலன் ரோச், சங்கைக்குரிய ஜான் டுமோன், சங்கைக்குரிய தாமஸ் போன்ற ஞான ஆசிரியர்கள் எழுதியுள்ளவற்றிலும் இன்னும் அவர்கள் மற்றவர்களின் நூல்களிலிருந்தும் ஜெபமாலை அதை ஜெபித்ததால் நடந்த மிக ஆச்சரியமான மன மாற்றங்கள் நிறைய இருக்குது நிறைய இருக்குது. இவர்கள் தங்கள் கண்களால் அவைகளை கண்டிருக்கிறார்கள். இந்த மேற்கொண்ட புனிதர்கள் எல்லாம் அதை நேருக்கு நேராக பார்த்துருக்காங்க, ஜெபமாலையால் நடந்த மாற்றங்களை. பெரும் பாவிகள், அதாவது ஆண்களும் பெண்களும் சொல்ல முடியாத மாபெரும் தீமைகளிலும் பாவங்களிலும் இருபது முப்பது நாற்பது ஆண்டுகள் கூட உழன்ற பின் ஜெபமாலையை தவறாது சொல்லி வந்த காரணத்தால் மனம் திருந்தியுள்ளார்கள். இவ்வாறு மனம் திருந்தியவர்கள் மனம் திருந்த வேண்டும் என்ற எந்த பேச்சையும் கூட சற்று முன்பு கூட கேட்க ம மறுத்தவர்கள். அவ்வளோ பெரிய கல் நெஞ்சக்காரங்களாக இருந்தவங்க, பாவிகளாக இருந்தவங்க ஜெபமாலையை பிடித்ததால் மாறினார்கள். அதுதான் அந்த புனிதர்கள் நேருக்கு நேராக பார்த்து வச்சுருக்காங்க. மாதாவிற்கு ஜெபமாலை ரொம்ப ரொம்ப பிடிக்குது. எப்படின்னா, முத்தி பேர் பெற்ற ஆலன் அதை எழுதி வச்சிருக்கார். எந்த ஞான நூலிலிருந்தும் நீங்கள் கற்பதை விட ஜெபமாலையிலிருந்து அதிகம் கற்றுக்கொள்வீர்கள். அது மட்டுமல்ல, புனித சாமிநாதருக்கும் முத்தி பேர் பெற்ற ஆலனுக்கும் மற்றும் இந்த பக்தியை கை கொண்டு பரப்பி வரும் அனைவருக்கும் தேவ அன்னை வாக்களித்துள்ளவைகளையும் நீங்கள் வெகுமதியாக பெற்றுக்கொள்வீர்கள். இந்த ஜெபமாலை பக்தி தேவ அன்னைக்கு மிகவும் விருப்பம் உள்ளதாக இருக்கிறது. அதற்கு ஏழு காரணம் இருக்குது. ஜெபமாலையை ஏன் மாதா ரொம்ப விரும்புகிறாங்கன்றதுக்கு ஏழு காரணம். ஒன்று, சேசுமரியாயின் புண்ணிய நலன்களை அது மக்களுக்கு போதிக்கிறது. இரண்டு, அவர்களை தியான ஜபத்திற்கு வழிநடத்துகிறது. மூன்று, நமது ஆண்டவரும் மீட்பரும் ஆகிய சேசு கிறிஸ்துவை போல் நடக்க செய்கிறது. நான்கு, தேவ திருவை அனுமானங்களை அடிக்கடி நாடி வரச் செய்கிறது. ஐந்து, கிறிஸ்தவ புண்ணியங்களை நேர்மையுடன் தேடத் தூண்டுகிறது. ஆறு, எல்லா விதமான நற்செயல்களையும் செய்ய வைக்கிறது. ஏழு, ஜெபமாலையால் அடையக்கூடிய அநேக வியத்தகும் பலன்களை நாடச் செய்கிறது. இவ்வளோ பலன்கள் இருக்கிறதுனால தான் ஜெபமாலை மாதாவுக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்குது. அதனால தான் ஜெபமாலையை எங் எல்லா காட்சிகளிலும் ஜெபமாலையை ஜெபிங்க, ஜெபமாலையை ஜெபிங்கன்னு மாதா சொல்கிறாங்க. இந்த ஏழு காரணங்களால். சரி, இது இப்படியே இருக்கட்டும். முத்தி பேர் பெற்ற ஆலன் ரோச் வாய் மூலமாக உறுதியாய் கூறுவது இதுவே: எண்ணற்ற ஆசீர்வாதங்களை உடைய திரவிய கூடம் ஜெபமாலை. அது ஒரு பெரிய பொக்கிஷம் நிறைந்த ஒரு அறை, கருவூலம். அது எண்ணற்ற ஆசீர்வாதங்களை உடைய இந்த மிகப்பெரிய பொக்கிஷம் ஜெபமாலை. இந்த இந்த பலன்களின் வேறாக இருப்பது ஜெபமாலை. ஏனென்றால் ஜெபமாலையின் வழியாக பத்து செயல்கள் நடைபெறுகிறது. இந்த பத்து செயல்கள் எதுனா, ஒன்று, பாவிகள் மன்னிப்படைகிறார்கள். இரண்டு, தாகம் கொண்ட ஆன்மாக்கள் தாகம் தணிகிறார்கள். மூன்று, கட்டுக்கு உட்பட்டவர்கள் கட்டவிழ்க்கப்படுகிறார்கள். பிசாசின் பிடியில் இருக்கின்றவர்கள், இன்னும் பாவத்தின் பிடியில் இருக்கிறவர்களாம் கட்டவிழ்த்து சுதந்திரப்படுத்தப்படுகிறார்கள். நான்கு, அழுகிறவர்கள் மகிழ்ச்சியை காண்கிறார்கள். ஐந்து, சோதனையில் அகப்பட்டவர்கள் அமைதியை அடைகிறார்கள். ஆறு, எளியவர்கள் உதவி பெறுகிறார்கள். ஏழு, துறவிகள் புது திருத்தம் பெறுகிறார்கள். எட்டு, ஞான அறிவற்றவர்கள் அறிவூட்டப்படுகிறார்கள். ஒன்பது, உலகில் வாழ்பவர்கள் ஆங்காரத்தை வெல்ல பழகிக் கொள்கிறார்கள். பத்து, இறந்த நல்லோர் வேதனை குறைகிறார்கள். இந்த பத்தும் ஜபமாலையின் செயல்களாக இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் சாதாரணமாக நம்ம இந்த ஜபமாலையை வேண்டிகிட்டு இருந்தால் அதில் இந்த பத்து செயல்களும் நம்மள்கிட்ட நடக்குது. அப்போ இதை எவ்வளோ எவ்வளோ நம்ம பயன்படுத்துகிறோமோ அத்தனைக்கும் இந்த பத்து செயல்கள் நம்மை பலன் தருவனா தருவதாக அமையும். சரி, ஒரு நாள் தேவ அன்னை முத்தி பேறு பெற்ற ஆலனிடம், என்னுடைய ஜபமாலை மீது பற்றுள்ளவர்கள் என் திருமகனின் அருளையும் ஆசிரியையும் இவ்வா இவ்வாழ்வில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், மரணத்திலும் அதற்கு பின்னும் அவர்கள் எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் விடுபட்டு சிரசில் மணிமுடியும் கரத்தில் செங்கோலும் ஏந்தியவர்களாய் அரசர்களைப் போல் நித்திய மகிமையை அனுபவிக்க வேண்டும் என்றும் விரும்புகிறேன் என்று கூறினார்கள். இப்போ மாதா இந்த ஜெபமாலையை கொடுத்தா நம்ம அதை கீழ்ப்படிதலோட ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பொழுது மோட்சத்துக்கு போனதுக்கப்புறம் நம்முடைய தலையில் ஒரு பெரிய தங்க கிரீடமும் கைகளில் ஒரு செங்கோலும், எப்படி மாதாட்ட இருக்குதோ கைகளில் செங்கோல் ஒரு அரச மகிமையாக இருக்கிறோமோ அதே போல் நாமும் இதை இருப்போம் அப்படின்ட்டு மாதா நமக்கு உறுதியளிக்கிறாங்க. அப்போ இந்த ஜெபமாலைன்றது எவ்வளோ முக்கியமானது, அதை நாம் ஜெபிக்க வேண்டும், அந்த ஜெபமாலை பக்தியை பரப்ப வேண்டும். அதுதான் மாதாவினுடைய மிகப்பெரிய ஆவலாக இருக்குது. எனவே இந்த வீடியோவை பார்க்கின்ற எல்லோரும் இந்த வீடியோவை ஷேர் செய்து மாதாவின் தூதராக இருந்து ஜெபமாலை பக்தியை பரப்ப உங்களை அன்போடு வேண்டுகிறேன். தேவதாயன் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவ அன்னை என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.